எங்களுக்கு எத்தனையோ வருஷ காலமா நாங்க இதை கேட்டுட்டு இருக்கோம். மூணுல ஒரு ரூபாய் தான் தந்திக்கு. ஒவ்வொரு நாட்டிலையும் டீச்சர்ஸ் மாருக்கு வந்து நிறைய இடம் இருக்குது. எங்களுக்கு நீங்க நிறைய இடம் தர தேவை தேவையில்ல. எங்களுக்கு உரிய சம்பளத்தை மட்டும் தாங்க. மூணுல ஒண்ணு தானே தந்தீங்க. இந்த அரசாங்கம் வந்து என்ன சொல்லிச்சு? மூணே தாண்டு சொல்லிச்சு, ஒண்ணு தான் தந்துச்சு. இப்ப என்ன அரசாங்கம் மாற போகுது? எங்களுக்கு இப்ப எங்களுக்கு ஒரு தீர்வு ஒண்ணு தேவை. இதுதான் எங்களுக்கு தேவை. நாங்க அது வரைக்கும் இதை விட்டு நாங்க போக போறோம் இல்ல.
வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதாவது மழை பெய்யுது. இப்போ நான் இருக்கிற இடம் வந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு பக்கத்தில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், இராணுவத்தினுடைய பாதுகாப்பு நிறைய போட்டிருக்காங்க. காரணம் என்னன்னு சொன்னால், ஆசிரியர்கள் அதிபர்கள் சங்கம் வந்து இன்றைய நாளில் சுயின வேலைநிறுத்த போராட்டம் ஒன்றை இன்றைய நாளில் முன்னெடுக்கிறாங்க கொழும்பு புறக்கோட்டையில். அது தொடர்பான ஒரு வீடியோ தான் இது. அவங்க எதுக்காக ஆசிரியர்கள் அதிபர்கள் சங்கம் வந்து சுயின போராட்டத்தை நடத்துகிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து நிறைய பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கு, ஆசிரியர்கள் இல்லை. ஏன்னா ஆசிரியர்கள் எல்லாருமே வெளி மாவட்டங்கள்ல இருந்து கொழும்புக்கு வந்திருக்காங்க ஆர்ப்பாட்டத்துக்காக. ஆர்ப்பாட்டத்துக்காக பஸ் பிடிச்சி கொழும்புக்கு வந்திருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் என்ன கோரிக்கைகள் முன்வைக்கப்படுது, என்னத்துக்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது தானே, நிறைய கேள்விகள் எல்லாருக்குமே இருக்கும். அதனால இந்த வீடியோவில் அது சம்மந்தமாக உங்களுக்கு நான் காட்ட போகிறேன், வாங்க. அதிகமான பேருந்துகள் வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. காரணம் என்ன, எல்லாமே ஆர்மி போலீஸ் இந்த ஆர்ப்பாட்டத்தை தடுக்கிறதுக்கான அந்த பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருக்கின்ற இராணுவத்தினர், போலீஸார், முப்படையினருடைய வாகனங்கள் இது. இந்த பக்கம் தான் ஜனாதிபதி செயலகம் இருக்கு. இந்த பக்கம் இந்த பாதை வந்து மூடப்பட்டிருக்கு. இந்த பக்கமாக போலீஸார் பாதுகாப்புல, ஆர்மி போலீஸ் முப்படையினரும் பாதுகாப்புல இருக்காங்க. நீதிமன்றத்தால் இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து புறக்கோட்டை ரயில் நிலைய பகுதிகளில் நடத்துறதுக்கு அனுமதி வழங்கியிருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து ஜனாதிபதி செயலகமோ அல்லது காலிமுகத்திடல் பக்கமோ வரக்கூடாது அப்படின்றதையும் அவங்களுக்கு முன்கூட்டி அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் ஜனாதிபதி செயலகம் நோக்கி வாரத்தால் அதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் தான் இங்கே நடந்து கொண்டிருக்கு. கண்ணீர் புகை பிரயோகிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வாசம் தான் வருது. ஸோ அந்த பக்கம் வந்து பயங்கரமாக இருக்குது. அந்த பக்கம் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஓ, இருமல், அந்த புகை வாசம், தண்ணி. ஓ, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ தண்ணி அடிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து இந்த தண்ணி தான், ஒரு கழனி தண்ணி மாதிரி வாசமெல்லாம் வாசம் ஒரு மாதிரி வாசமாக இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இதுதான் அந்த கண்ணீர், அந்த புகை, இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கன் மாதிரி தான் வச்சு அடிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த முகத்தில் அந்த மாஸ்க் மாதிரி போட்டிருக்காங்க. அது வாசம் ஒரு மாதிரி அந்த மூக்கை எரிக்குது, கண்ணை மட்டும் இல்லை மூக்கையும் எரிக்குது. அப்படியே பயங்கரமா இருக்குது, இதுல இருக்கவே இல்லை. அது எப்படி இருக்கீங்க? எந்த பக்கம் எங்க இருந்து வந்தீங்க?
நான் கம்பா அக்ஸாவ கம்பா வலயம்.
கம்பஹா. Okay okay.
இப்படிதான் வந்து எங்களுக்கு எத்தனையோ வருஷ காலமா நாங்க இதை கேட்டுட்டு இருக்கோம். மூணுல ஒரு ரூபாய் தான் தந்திக்கு. ஒவ்வொரு நாட்டிலையும் டீச்சர்ஸ் மாருக்கு வந்து நிறைய இடம் இருக்குது. எங்களுக்கு நீங்க நிறைய இடம் தர தேவை தேவையில்ல. எங்களுக்கு உரிய சம்பளத்தை மட்டும் தாங்க. மூணுல ஒண்ணு தானே தந்தீங்க. இந்த அரசாங்கம் வந்து என்ன சொல்லிச்சு? மூணே தாண்டு சொல்லிச்சு, ஒண்ணு தான் தந்துச்சு. இப்ப என்ன அரசாங்கம் மாற போகுது? எங்களுக்கு இப்ப எங்களுக்கு ஒரு தீர்வு ஒண்ணு தேவை. இதுதான் எங்களுக்கு தேவை. நாங்க அது வரைக்கும் இதை விட்டு நாங்க போக போறோம் இல்ல. எங்களுக்கு நாங்க இதோட நின்று எல்லா மக்களும் இதுக்காக நாங்க போராடுவோம். ஆசிரியர் மட்டுமில்லை, இது எல்லாரும் உரிமை. பிள்ளைகளுக்கும் இதுல உரிமை இருக்குது, ஆசிரியர் உரிமை இருக்குது, பெற்றோர்களுக்கு உரிமை இருக்குது. நாங்க எல்லாரும் ரீதியாக தான் நாங்க வந்து இந்த போராட்டத்தில் நாங்க ஈடுபட்டிருக்கோம்.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு என்னன்னு சொன்னா, இன்றைக்கு இவ்வளவு பேரும் ஆசிரியர்கள் தான். இவ்வளவு பேரும் இலங்கையினுடைய பல பிரதேசங்கள்ல இருந்து வந்த ஆசிரியர்கள், அதிபர்கள், இவங்க எல்லாருமே. இன்றைக்கு வந்து நிறைய பாடசாலைகள் இதனால மூடப்பட்டிருக்கு. நிறைய பாடசாலைகளுக்கு போன மாணவ மாணவிகள் வந்து திரும்ப வந்திருக்காங்க. பாடசாலை இருக்கா இல்லையான்னு சொல்லி இவங்க முன் முதல்ல அறிவிக்கல, ஆர்ப்பாட்டம் அப்படின்னு தான் அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய பாடசாலைகள் மலையகம், வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பல பிரதேசங்களுடைய பாடசாலைகள் இன்றைக்கு சரியா நடக்கல அப்படின்ற பல குற்றச்சாட்டுகள் மாணவர்களாலையும் பெற்றோர்களாலையும் இன்றைக்கு முன்வைக்கப்பட்டிருக்கு. பாடசாலைகளை நிறைய பாடசாலைகள் மூடிட்டு தான் வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்து மேல முக்கியத்துவம் காட்டி இந்த ஆசிரியர்கள் இங்க வந்திருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் சில பேருடைய கருத்து இங்க சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, நேற்றும் கூட நிறைய பாடசாலைகள்ல ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருந்தது. காரணம் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கொழும்புக்கு வரதால, இன்றைக்கு முழு பேரும் இங்கே கொழும்புல இருக்கிறதால இந்த பாடசாலைகள் பல பாடசாலைகளுடைய கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் நாளைக்கும் கூட இந்த கல்வி நடவடிக்கைகள் சரியா நடக்குமா, அவங்க எல்லாம் நாளைக்கே பாடசாலைக்கு போயிடுவாங்களா, இந்த மாதிரி பல விஷயங்கள் குற்றச்சாட்டுகளாக ஆசிரியர்கள் மேலும் முன்வைக்கப்படுது.
ஆசிரியர்கள் அதிபர்களுக்கான இந்த கொடுப்பனவு உயர்வு கட்டாயம் தேவைதான், அது நியாயமானதான். இருந்தாலும் கூட கல்வி நடவடிக்கைகளை நிறுத்திவிட்டு பாடசாலைகளை மூடிவிட்டு வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுறது தான் கொஞ்சம் விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கு. அதிகமான ஃபேஸ்புக் பதிவுகளாக இருக்கட்டும், சமூக வலைத்தள பதிவுகளாக இருக்கட்டும், அதிகமாக இந்த மாதிரியான பதிவுகளை பார்க்க கிடைச்சது.
சுகாதாரத்துறையால் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க இன்றைய நாளில், கோழி இறைச்சி, இறைச்சி, முட்டை இந்த மாதிரியான உணவுகளை வந்து உட்கொள்ளும் போது நல்லா வேக வச்சு அதை உறுதிப்படுத்தி பின்பு சாப்பிடுங்க. காரணம் என்னன்னு சொன்னால், இந்தியாவில் பரவி வர ஒரு வகையான வைரஸ் நோய் வந்து பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால தான் பரவுது. எனவே பச்சையாக அல்லது அவியாமல் நல்லா வேகாமல் சாப்பிட்றதை தவிர்த்து கொள்ளுங்க. குறிப்பாக கடையில் சாப்பிடும்போது கொஞ்சம் கவனமாக சாப்பிடுங்க. ஒரு முக்கியமான செய்தியாக இன்றைய நாளில் பார்க்க கிடைச்சது.
R J Chandru report YouTube channel, Facebook page ரெண்டையும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய தகவல்களோட செய்திகளோட நான் உங்களை சந்திக்கிறேன்.